அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Boxல தொடர்ந்து மகாபாரத கதைகளை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் வாயிலாக அந்த கதாபாத்திரம் மகாபாரதத்தில் என்னென்ன பங்கு வகிக்குது அப்படின்றதையும் அந்த கதாபாத்திரங்கள் மூலமாக மகாபாரதத்துடைய முழு கதையை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசிஷ்டர்கிட்ட அஷ்டவசுக்கள் பெற்ற சாபத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு நாள் தன் மனைவிகளோட அஷ்டவசுக்கள் பூலோகத்துக்கு வந்தாங்க. வசிஷ்டரோட ஆசிரமம் இருந்த மலைச்சாரல் அடைஞ்ச அவங்க அங்கிருந்த வனப்பகுதிகளிலும் மலைச்சாரல்களிலும் சஞ்சாரம் செஞ்சு விளையாடி மகிழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அஷ்டவசுக்கள்ல ஒருவன் அங்கு மேய்ந்து கொண்டிருந்த வசிஷ்ட முனிவரோட பசுவான நந்தினியை பார்த்தான். அதனுடைய மங்களகரமான தோற்றப்பொழிவை கண்டு ரொம்ப வியந்து போனான். தன்னுடன் வந்த வசுக்களின் தேவியர்களுக்கும் அதனை காட்டினான். அவர்களும் வசிஷ்டரோட பசுவின் அழகை கண்டு வியந்து போற்றினாங்க. அப்போ வசுக்களின் தேவியர்களில் ஒருத்தி, எனக்கு இந்த பசு வேணும் அப்படின்னு தன் கணவன் கிட்ட கேட்டா. அதற்கு அவன் சொன்னான், தேவர்களான நமக்கு பசும்பால் எதற்கு? அது மட்டும் இல்லாம இந்த பசு வசிஷ்ட முனிவருக்கு சொந்தமானது. இந்த தபோவனத்துக்கு உரியவரும் வசிஷ்டர் தான். இந்த பசுவினோட பாலை குடிச்ச மன்னர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஆவாங்க. ஆனா இதனால நம்ம அடையக்கூடாது ஏதும் இல்லையே. இந்த பசுவை நம்ம விரும்பி கொண்டு போனா தவசீலரான வசிஷ்டரோட கோபத்துக்கு நம்ம ஆளாக நேரும் அப்படின்னு சொல்லி தன் மனைவியோட வேண்டுதலை மறுத்து பேசினான். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, பூ உலகத்துல ஒரு தோழி இருக்கா, என்கிட்ட மிகுந்த அன்புடையவள், அவளுக்காக வேண்டிதான் இந்த பசுவை நான் கேட்குறேன். வசிஷ்டர் வனத்திற்கு வருவதற்குள்ள நாம இந்த பசுவை கொண்டுட்டு போயிடுவோம். என் கணவனான நீங்க எனக்காக இதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ரொம்ப வற்புறுத்தினான். வசுவான அவளின் கணவனால் மறுக்க முடியாம போணுச்சு. அதன் பிறகு எட்டு வசுக்களும் சேர்ந்து பசுவையும் கன்றையும் பிடிச்சு தங்களுடன் அழைச்சிட்டு போனாங்க. ஆசிரமத்துக்கு திரும்பி வந்த வசிஷ்ட முனிவர் தன்னுடைய நித்திய கர்மங்களுக்கு தேவையான நந்தினி பசுவும் அதன் கன்றும் ஆசிரமத்தில் இல்லாததை பார்த்த உடனே என்ன நடந்திருக்கிறது அப்படின்றத உணர்ந்துட்டாரு. தன் பசுவையும் கன்றையும் கவர்ந்து சென்ற வசுக்கள் மீது கடும் கோபம் கொண்ட வசிஷ்டர், வசுக்கள் என்மரும் மானிடராக பிறக்க கடவுது அப்படின்னு சாபம் விட்டுட்டாரு. உடனே வசிஷ்டரிட்ட சாபம் வசுக்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால அஞ்சி நடுங்கி வசுக்கள் எல்லாரும் வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு விரைந்து வந்தாங்க. முனிவர்களில் சிறந்தவரே, எங்கள் தவறை மன்னித்தருளி எங்ககிட்ட சாபத்தை திரும்ப வாங்கிடுங்க அப்படின்னு வசிஷ்டர்கிட்ட பாதங்களை விழுந்து கெஞ்சினாங்க. அதற்கு வசிஷ்டர், வசுக்களே, உங்களுக்கு நான் இட்ட சாபத்தை திரும்பி பெற முடியாது. தன் மனைவியின் பொருட்டு பசுவை கொண்டு சென்ற வசுதேவனான பிரபாசன் மட்டும் பூ உலகத்துல வெகு காலத்திற்கு புகழோட வாழ்ந்துருவான். மற்ற ஏழு பேரும் பூமியில பிறப்பெடுத்ததுமே இறப்பை எய்தி சாபத்திலிருந்து விடுபடுவாங்க. நான் இட்ட இந்த சாபத்தை நானே பொய்த்திட்டு செய்ய முடியாது. இதுக்கு மேல என்னால எதுவும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லிட்டாரு. வசுக்கள் மீது தனக்குண்டான கோபத்தால் சற்று அழுத்திட்ட தவத்துல வசிஷ்டர் உடனே மறுபடியும் மனம் செலுத்த போயிட்டாரு. இதுக்கு மேல தங்களால வசிஷ்டரை வேண்டி தங்களுக்கு உண்டான சாபத்தை குறைச்சி பேச இயலாது அப்படின்னு உணர்ந்த வசுக்கள் எட்டு பேரும் கங்காதேவி கிட்ட போனாங்க.
தேவியே, வசிஷ்டரிட்ட சாபத்தால நாங்க பூவுலகத்துல மானிடர்களாக பிறப்பெடுக்க போறோம். நீங்க எங்களுக்கு தாயா இருக்கணும். அதன் பொருட்டு நீங்க பூவுலகத்துல நல்ல குணமான கணவனாக பெற்று இந்த சாபத்திலிருந்து விரைவில் விடுதலை பெற்று தரணும். நாங்க ஒவ்வொருவராக பிறக்க பிறக்க நீ எங்களை ஆத்துல வீசி கொன்னுடு. எட்டாவதாக பிறக்க போகும் வசுவான பிரபாசனை நீயே வளர்த்து உன் கணவனாக வருபவர்கிட்ட ஒப்படைப்பாயாக அப்படின்னு வேண்டினாங்க. கங்காதேவியும் வசுக்கள் மீது கருணை கொண்டு பூவுலகத்துல கன்னியாக உருவெடுத்து சந்தனுவை மணந்தா. இதுவே வசிஷ்டரோட அஷ்டவசுக்கள் பெற்ற சாப நிகழ்வு. தனக்கு எட்டாவதாக பிறந்த புத்திரனை எடுத்துக்கிட்டு சந்தனு மகாராஜாவை விட்டு பிரிஞ்சு கங்காதேவி போனான். தன் மனைவியாக வந்தவள் கங்காதேவி அப்படின்னு தெரிஞ்சு மனம் மகிழ்ந்த போதும் அவளோட பிரிவை சந்தனுவால தாங்கி கொள்ள முடியல. பிரிவு துயரத்தால அவர் வாடி வருந்திக்கிட்டு இருந்தாரு. இதனால பெண்ணின்பத்தை அறவே துறந்த சந்தனு மகாராஜா தன் ராஜ்யத்திற்கு சென்று அரசாட்சியும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. வருடங்கள் பல உருண்டோடிச்சு. ஒரு நாள் கங்கா நதிக்கரையோரமா சந்தனு மகாராஜா வந்து கொண்டு இருந்த போது இளைஞன் ஒருவன் அஸ்திரத்தை பிரயோகித்து கங்கையின் நீரோட்டத்தை தடுத்து கொண்டிருக்கிறத பார்த்து வியந்து போனான். அப்போ அங்கு தோன்றிய கங்காதேவி, சந்தனு மகாராஜா, எனக்கு உன் மூலமாக பிறந்த எட்டாவது குழந்தையும் இதுவரையில் என்னால் வளர்க்கப்பட்டவனும் இவன்தான். இவன் பெயர் தேவவிரதன். அனைத்து அஸ்திரங்களையும் கற்றதுடன் வசிஷ்ட முனிவரிடம் வேதம் வேதாந்தம் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்திருக்கிறான். சுக்கராச்சாரியர் அறிந்திட்ட சாஸ்திரங்கள் எல்லாமே இவனுக்கு அத்துப்படி. போர் புரியறதுலையும் பரசுராமனுக்கு இணையானவன். வில்லாளியாகவும் சிறந்த வீரனாகவும் அரச நீதிகளை அறிந்தவனுமான உங்கள் மகனை நீங்க அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் மகனான தேவவிரதனை ஆசீர்வதிச்சுட்டு சந்தனு மகாராஜா கிட்ட தன் மகனை ஒப்படைச்சிட்டு கங்காதேவி மறைஞ்சு போனான். அஷ்டவசுக்கள் பெற்ற சாபத்தை பத்தி இன்னைக்கு கதையில தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு அடுத்த தலைப்பில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மகாபாரத கதை பிடிச்சிருந்துச்சுன்னா சுதா ஸ்ரீ ஸ்டோரி பாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.